சற்று முன் திமுகவில் இணைந்த vanathisrinivasan ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் modi. அதாவது annamalai யை தொடர்ந்து பாஜக vanathisrinivasan மீதும் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணியில் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தீவிரமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றனர். அதேபோல் வரும் தேர்தலில் பாஜக சார்பில் 65 தொகுதிகள் கோரப்பட்டு உள்ளதாகவும், இதற்கு பதிலாக அதிமுக தரப்பில் சுமார் 25 தொகுதிகளை வழங்கி சமரசம் செய்யும் முயற்சி நடைபெற்று வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்தது. இதற்கிடையில்தான் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக பாஜகவின் முக்கிய மற்றும் பிரபல தலைவர்கள் அனைவரையும் களமிறக்க தேசிய தலைமை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக உள்ள நயினார் நாகேந்திரன், vanathisrinivasan உள்ளிட்ட 4 எம்எல்ஏக்கள் மீண்டும் தேர்தலில் களமிறக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் கட்சியின் பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன், மாநில செயலாளர் வினோஜ் செல்வம், செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி, ஆன்மீக பிரிவின் தலைவர் எம் நாச்சியப்பன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற உள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் எஸ்.சி. சூர்யா, குஷ்பு, முன்னாள் அமைச்சர் பொன்னார், KT Raghavan போன்றவர்களும் போட்டியிடலாம் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தும் வருகின்றனர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாஜக 20 தொகுதிகளில் போட்டியிட்டு அதில் 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. மீதமுள்ள 16 தொகுதிகளில் பாஜக இரண்டாம் இடம் பிடித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி தனித்து போட்டியிட்ட பாஜக 23 தொகுதிகளில் களமிறங்கியது. இதில் 12 தொகுதிகளில் இரண்டாம் இடம் பெற்றது. மேலும் சட்டமன்ற தொகுதி வாரியான வாக்கு எண்ணிக்கையில் 59 தொகுதிகளில் இரண்டாவது இடமும் 64 தொகுதிகளில் மூன்றாவது இடமும் பாஜக பெற்றதாக கட்சி தரப்பு சுட்டிக்காட்டி வருகிறது. இந்த புள்ளி விவரங்களை அடிப்படையாக கொண்டு தமிழகத்தில் பாஜக வளர்ச்சி பெற்று வருவதாக தேசிய தலைமை வலியுறுத்தி அதிமுகவிடம் 65 தொகுதிகள் கோரியுள்ளது. தேர்தல் ஆணைய புள்ளி விவரங்களின்படி கடந்த மக்களவைத் தேர்தலில் திமுக அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் முகவர்களை நியமித்திருந்தது. பிற கட்சிகளை ஒப்பிடும் போது பாஜக மட்டுமே அதிகளவில் 61,438 வாக்குச்சாவடி முகவர்களை நியமித்திருப்பதாகவும், தேமுதிக 36,338, காங்கிரஸ் 30,419 முகவர்களை நியமித்ததாகவும், மற்ற கட்சிகள் குறைந்த அளவிலேயே முகவர்களை நியமித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதற்கான ஆதாரமாக சமீபத்தில் பிரதமர் modi கலந்து கொண்ட மதுராந்தகம் பொதுக்கூட்டத்திற்கு சுமார் 5 லட்சம் பேர் வந்ததாகவும், அதில் 3 லட்சம் பேர் பாஜக ஆதரவாளர்கள் எனவும் கட்சி கணக்கிடப்படுகிறது. இது தமிழகத்தில் பாஜக பெற்று வரும் வளர்ச்சியை வெளிப்படுத்துவதாக தலைமை தரப்பு கூறி வருகிறது.
ஆனால் அதிமுக தரப்பில் இதுவரை அதிகாரப்பூர்வமான பதில் எதுவும் அளிக்கப்படவில்லை. இருந்தாலும் அதிமுகவின் முக்கிய தலைவர்களுடன் நட்பு ரீதியான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும், கடந்த தேர்தலை விட சற்றே அதிகமாக சுமார் 25 தொகுதிகளை ஒதுக்க அதிமுக தயாராக இருப்பதாகவும் பாஜக வட்டாரம் தெரிவித்தும் வருகிறது. ஆனால் குறைந்தபட்சம் 35 முதல் 45 தொகுதிகள் வரை வழங்க வேண்டும் என்று பாஜக வலியுறுத்தியும் வருகிறது. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் முதல் கட்டமாக 49 சட்டமன்ற தொகுதிகளை குறியாக வைத்து அந்த கட்சியின் முன்னணி தலைவர்கள் பங்கேற்கும் பிரமாண்ட பரப்புரை பயண திட்டத்தை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ளார். தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, அதற்கு முன்னதாகவே குறிப்பிட்ட தொகுதிகளில் தங்களுடைய பலத்தை நிரூபிக்கும் நோக்கத்தில் பாஜக இந்த வியூகத்தை வகுத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. இந்த பரப்புரை திட்டத்தில் annamalai, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், முன்னாள் மத்திய அமைச்சர்கள் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய முகங்கள் இடம்பெற்றுள்ளனர். தமிழகம் தழுவிய அளவில் திட்டமிடப்பட்டுள்ள இந்த பயணம் அதிமுக கூட்டணியில் பாஜக எதிர்பார்க்கும் தொகுதிகளின் எண்ணிக்கையை மறைமுகமாக உறுதிப்படுத்துவதாக பார்க்கப்படுகிறது. கூட்டணி கட்சிகளுக்கு இடையே தொகுதி உடன்பாடு இறுதியாவதற்கு முன்பே ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தொகுதிகளை குறிவைத்து பாஜக களப்பணிகளை தீவிரப்படுத்தி இருப்பது 2026 சட்டமன்ற தேர்தல் களத்தில் புதிய விறுவிறுப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் மதுராந்தகம் பொதுக்கூட்டத்தை நடத்தி தெம்புடன் இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் annamalai திடீரென 6 தொகுதிகளுக்கான பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகி இருப்பது மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தி உள்ளது. தந்தை உடல்நலம் காரணமாக பயணம் செய்ய முடியாது, பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதாக சொன்ன annamalai தேர்தலில் போட்டியிடுவதும் சந்தேகம் என்று அறிவித்துள்ளார். அவரின் முடிவுக்கு என்ன காரணம்? 4 சுவருக்குள் முடிந்திருக்க வேண்டிய விவகாரமா? பாஜக நிர்வாகிகளிடம் இது குறித்து பேசிய போது நேற்றைய செய்தியாளர்கள் சந்திப்பில் பட்ஜெட் பற்றியது, அதில் பட்ஜெட் தான் முதன்மையாக இருக்க வேண்டும். நீண்ட நேரம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் நீங்கள் சிங்காநல்லூர் தொகுதியில் போட்டியிடுவதாக கூறப்படுகிறதே என்று கேட்டனர். அதற்கு annamalai 6 தொகுதிகளின் பொறுப்பாளர் பணியிலிருந்து விலகுவதாக கூறினார். அந்த கேள்விக்கும் அவரின் பதிலுக்கும் சம்பந்தமே இல்லை. அதேபோல் கடந்த 2 ஆண்டுகளாக annamalaiயின் தந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கோவை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை ஏற்பட்டு வருவது உண்மை. இந்த 2 ஆண்டுகளில் அவருக்கு எவ்வளவோ கூடுதல் பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன. அப்போதெல்லாம் மறுக்காமல் annamalai அதை செய்தார். தந்தைக்காக கட்சி பணிகளில் இருந்து விடுவிக்க சொல்ல அவருக்கு எல்லா உரிமைகளும் உள்ளன. ஆனால் அது 4 சுவருக்குள் முடிந்திருக்க வேண்டிய விவகாரம். அதை அவர் தலைப்பு செய்தியாக சொல்லியிருக்க கூடாது. பட்ஜெட், அமெரிக்கா வரி குறைப்பு என்று தேசிய அளவுக்கு பல்வேறு முக்கிய விவகாரங்கள் உள்ளன. அவைதான் தலைப்பு செய்திகளில் இடம்பெற்றிருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியும் தற்போதுதான் பிரச்சனைகளை ஓரளவுக்கு சரி செய்து தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறது. இவை அனைத்தையும் annamalai திசை திருப்பி விட்டுள்ளார். முன்னாள் மாநில தலைவரான அவருக்கு 6 தொகுதிகளை கொடுத்து தற்போதைய மாநில தலைமை மட்டுப்படுவதாக எல்லாம் அவரின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். இதே போலதான் முன்னாள் மாநில தலைவரும் மத்திய இணை அமைச்சருமான எல் முருகனுக்கு 5 தொகுதிகள் தான் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளன. இது சுற்றுப்பயணத்திற்காக போடப்பட்ட பொறுப்பு தான். அதில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களுக்குமே 3, 7 தொகுதிகள் தான் வழங்கப்பட்டுள்ளன.
தேர்தலுக்கு இன்னும் ஏராளமான பணிகள் உள்ளன. annamalai தமிழ்நாடு பாஜகவின் முக்கியமான முகம் என்பதால் கட்சி நிச்சயம் அவருக்கு முக்கியத்துவம் வழங்கியிருக்கும். 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது மொத்த தமிழ்நாடும் annamalaiயின் பொறுப்பில்தான் விடப்பட்டது. அதில் annamalai என்ன சாதனை செய்தார்? கூட்டணி தொடங்கி அப்போது எடுத்த பல முடிவுகள் தவறு என்பதால் இந்த தேர்தலுக்காக பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. பாஜகவை பொறுத்தவரை கட்சிதான் முதன்மையானது. கட்சி எடுக்கும் முடிவுகளுக்கு அனைவரும் கட்டுப்பட வேண்டும். இங்கு ஒரு தனிநபரை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்ய முடியாது. annamalai தொடர்ந்து அந்த தவறை செய்து வருகிறார். இதை அமித்ஷா உள்ளிட்டோர் விரும்பவில்லை. ஏற்கனவே திருமணத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அமித்ஷாவின் டெல்லி ஆலோசனை கூட்டத்தை annamalai புறக்கணித்த போதே அவர் கடும் கோபமடைந்தார். தற்போது அமித்ஷாவின் கோபம் மேலும் அதிகரித்துள்ளது. annamalaiயின் கோபத்திற்கு காரணம் இந்த 6 தொகுதிகளுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது கிடையாது. மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு அவருக்கு தேசிய அளவில் முக்கியமான பதவி கொடுக்கப்படுவதாக கூறப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போது வரை அதை வழங்கவில்லை. குறிப்பாக கட்சி தன்னை ஓரம் கட்டுவதற்கு முன்பு நான் விலகியதான் தலைப்பு செய்தியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே செய்தியாளர் சந்திப்பில் சம்பந்தமே இல்லாமல் இதனை அறிவித்துள்ளார் annamalai. இதன் மூலம் பாஜகவில் விரிசல் என்கிற தோற்றம் உருவாகியுள்ளது. எதிரும் புதிருமாக இருந்த எடப்பாடி டிடிவியை இணைத்த அமித்ஷா சொந்த கட்சி விஷயத்தில் கோட்டை விட்டுள்ளார். மேலும் annamalaiயின் இந்த நடவடிக்கையால் டெல்லி தலைமை அதிருப்தியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் annamalaiயை தொடர்ந்து வானதி சீனிவாசனும் பாஜக மீது அதிருப்தியில் இருப்பதாகவும், ஏனென்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு போட்டியிட கோவை தொகுதியை ஒதுக்காததால் vanathisrinivasan பாஜக கட்சியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும், விரைவில் இது குறித்த ராஜினாமா கடிதத்தை அவர் வெளியிட உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அதற்கேற்றால் போல் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து vanathisrinivasan திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படி அவர் திமுகவில் இணைந்தால் மிக உயர்ந்த பதவி கொடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும். இந்த தகவல் பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, திமுகவில் இணைந்த vanathisrinivasan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.